பிரதமர் NarendraModi 2 நாள் பயணமாக குவைத் புறப்பட்டுச் சென்றார். 43 ஆண்டுகளில் இந்திய பிரதமர் ஒருவர் குவைத் செல்வது இதுவே முதல் முறையாகும். குவைத் பயணத்திற்கு முன்பாக பிரதமர் modi வெளியிட்ட அறிக்கையில், குவைத் நாட்டின் அமீரின் அழைப்பின் பேரில் 2 நாள் பயணமாக குவைத் செல்வதாகவும், குவைத்துடன் பல தலைமுறைகளாக பேணி வரும் வரலாற்று தொடர்பை ஆழமாக மதிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்தியாவும் குவைத்தும் வலுவான வர்த்தகம் மற்றும் எரிசக்தி கூட்டாளிகள் என்பதோடு மட்டுமல்லாது, மேற்கு ஆசிய பிராந்தியத்தில் அமைதி, பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பு ஆகியவற்றில் ஆர்வத்தை பகிர்ந்து கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குவைத்தின் அமீர், பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதமருடனான சந்திப்புகளை எதிர்பார்ப்பதாகவும், இரு நாடுகளுக்கு இடையேயான நட்புறவை வலுப்படுத்துவதில் பெரும் பங்காற்றிய குவைத்தில் உள்ள புலம்பெயர்ந்த இந்தியர்களை சந்திக்க ஆவலுடன் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வளைகுடா பிராந்தியத்தில் முதன்மையான விளையாட்டு நிகழ்வான அரேபியன் வளைகுடா கோப்பையின் தொடக்க விழாவுக்கு தன்னை அழைத்ததற்காக குவைத் தலைமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், இந்த பயணம் இந்தியா மற்றும் குவைத் மக்களுக்கு இடையேயான சிறப்பான உறவுகளையும் நட்புறவையும் மேலும் வலுப்படுத்தும் என்று நம்புவதாகவும் அந்த அறிக்கையில் பிரதமர் modi தெரிவித்துள்ளார். சிரியாவில் அதிபர் பஷர் அல் ஆசாத்தின் ஆட்சி கவிழ்ப்பு, காசாவில் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருவது ஆகிய சூழலில் பிரதமர் modiயின் குவைத் பயணம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.